முதல்ல இந்த காயம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று பட்டிருக்குது. சில சமயம் சப்பலோட ஸ்ட்ராப்போ இல்லை ஏதோ வெயிட்டான பொருள் விழுந்தோடனே சர்க்கரையில் வந்து நமக்கு உணர்ச்சி தெரியாததால் ஆரம்பத்தில் வலி தெரியாது.
ம். ஆ, வெயிட்டு கட்டை தான் விழுந்தது. ஆமாம்.
பிறகு அது இன்ஃபெக்ஷன் வெளியே வெளியே சுற்றி பழக பழக தெரியும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் வரக்கூடிய சேற்று புண்ணு, சுகர் பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஆ ஆ வலிக்குது வலிக்குது. ஆ, வலிக்குது வலிக்குதுங்க ரொம்ப.
இப்போது இந்த இடத்துல இந்த வரமா வரமா இந்த இடத்துல அப்படியே இந்த வலியெல்லாம் இருக்குது. அந்த இடத்துல காயமாகி அப்படியே புண்ணாக இருக்குது.
ம்.
அதனால் இதுக்கு என்ன பண்ணணும்னா, என்ன பயிற்சி பண்ணணும்னா, டெய்லி விரலை என்ன பண்ணணும், இந்த மாதிரி கொஞ்சம் பிரித்து விட பார்க்கணும்.
அப்படி தான் சார் பண்ணுறேன்.
இந்த மாதிரி பிரித்து விடணும். அதே மாதிரி இந்த ஃபங்கல் பவுடர் விற்கிறாங்க, குளோட்ரிமசோல்.
ஆ.
இப்போ மேலேருந்து பார்த்தா தெரியல, ஆனால் இதுலேருந்து பார்த்தா ஒன்று தெரியுது. என்ன தெரியுது பாருங்கள், கேப்பே இல்லை. விரல் கடையில் என்ன இல்லை, கேப்பே இல்லை.
ஆமாம். ஆ, கேப்பே இல்லை.
கேப் இல்லாததுனால சந்துலெல்லாம் தண்ணி நிற்கிது. இந்த ஈரம் காயாததுனால இங்கெல்லாம் அந்த புண்ணு,
இல்லை, நான் தொடச்சிட்றேன். காலெல்லாம் நல்லா தொடச்சிட்றேன். நான் தொடச்சி தான் பண்ணுறேன்.
அந்த ஆமாம் நல்லா தெரியுது பாருங்கள். இந்த இடத்துல அந்த புண்ணு வந்து சுகரில் அப்படியே போனீங்கன்னா அப்புறம் அந்த விரலே இழக்கிற அபாயம் நேரிடலாம்.
ஐயோ, இல்லை இல்லை, நான் ஆ ஆ அது இப்போ நேற்றுலேருந்து தான் ரொம்ப வலிக்குது சார்.
அதனால் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஆ
அதுக்கு முன்னால் ரொம்ப வலிக்கல.
ம் ம்.
நேற்றுலேருந்து தான் ரொம்ப வலிக்குது.